வணக்கம். இது இண்டிபெண்டன்ட் சேனலின் சிறப்பு செய்திப்பிரிவு. சென்னை பாமக பொதுக்குழுவில் தந்தைக்கும் மகனுக்கும் பகிரங்க மோதல் ஏற்பட்டது. திரு ராமதாஸ் அவர்கள் முகுந்தன் என்பவரை ஏ கே முன்னாள் அமைச்சர் ஏ கே மூர்த்தியின் சிபாரிசின் பேரில் இளைஞரணி செயலாளராக நியமிக்க முற்பட்டார். இதனை எதிர்த்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்பொழுதுதான் அவர் கட்சியில் வந்தார். அவரை பதவியில் அமர்த்துவதா என்று கேட்கும் காணொலியும் அதற்கு ராமதாஸ் நான் பதில் கூறு உரைப்பதும் இங்கு காணொலியாக தங்களுக்கு பகிரப்பட்டுள்ளது.
மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க.
யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான்
அனுபவம் இருக்கு அவனுக்கு. இப்போ அவனுக்கு இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க,
யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.